What does it mean to have Jesus' value system?
இயேசு கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகள் எப்படி இருக்கிறது?
Let me give you an example.
இன்னொரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
In Matthew chapter twelve,
மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம்.
the Pharisees said about Jesus, verse twenty-four, this man casts out demons by Beelzebul, the ruler of demons.
பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து சொன்னார்கள், இருபத்தி நான்காம் வசனம், இங்கே இந்த மனிதன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்று சொன்னார்கள்.
They called Jesus Beelzebul, ruler of demons.
பிசாசுகளின் தலைவன் பெயெல்செபூல் என்று அவர்கள் இயேசுவை பார்த்து அழைத்தார்கள்.
He was the holiest man that ever lived on this earth.
இந்த பூமியின் பரப்பிலே நடந்த மிகவும் பரிசுத்தவான் என்று சொன்னால் அவர்தான் இயேசு.
And they called him ruler of devils.
அவரை பார்த்து பிசாசுகளின் தலைவன் என்று சொன்னார்கள்.
Now, how would you feel if somebody called you a devil?
உங்களை பார்த்து பிசாசே என்று யாராவது சொன்னால் உங்களுக்கு எப்படி உணர்வு வரும்?
I mean, we get upset if somebody calls you a pig.
பன்றி என்று கூப்பிட்டாலே நமக்கு கோபம் வந்து விடுகிறது.
Now, which is worse, a pig or a devil? Tell me.
பிசாசுன்னு கூப்பிடுறது மோசமா அல்லது பன்றின்னு கூப்பிடுறது மோசமா?
I, I would any day be called a pig rather than a devil.
பிசாசு என்று அழைக்கப்படுவதை காட்டிலும் எந்த நாளிலும் பன்றி என்று அழைக்கப்படுவது மேல் என்று தான் நான் சொல்லுவேன்.
He was called a devil.
ஆனால் இயேசுவோ பிசாசு என்று இயேசுவை அழைத்தார்கள்.
And how did he react to that?
அதற்கு எப்படி அவர் பிரதியுத்தரம் செய்தார்?
He says, verse thirty-two, thirty-two, if you've spoken a word against the Son of Man, it is forgiven.
அவர் சொல்லுகிறார், இருபத்தி முப்பத்தி ரெண்டாம் வசனம், மனுஷகுமாரனுக்கு விரோதமாக வார்த்தைகளை சொல்லிவிட்டீர்களா? அது உங்களுக்கு மன்னிக்கப்பட்டு விட்டது.
I am here on earth as an ordinary man.
நான் இந்த பூமியிலே ஒரு சாதாரண மனிதனாக இருக்கிறேன்.
You call me a devil, you're forgiven.
பிசாசு என்று கூப்பிட்டீர்களா? நீங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள்.
But please don't speak against the Holy Spirit.
ஆனால் தயவு செய்து பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசாதிருங்கள்.
Don't speak against God.
தேவனுக்கு விரோதமாய் பேசாதிருங்கள்.
I'm God, but now I'm here on earth as a man.
நான் தேவன் தான், ஆனால் இப்பொழுது நான் மனிதனாக இருக்கிறேன்.
So you said that, I'll forgive you.
ஆகவே நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், நான் உங்களை மன்னித்து விட்டேன்.
Do you know that's Jesus' value system?
இதுதான் இயேசுனுடைய மதிப்பீடு, கண்ணோட்டம் என்று உங்களுக்கு தெரியுமா?
To walk as Jesus walked means to have those values.
இயேசு நடந்தது போலவே நாமும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் வைத்திருந்த மதிப்பீடுகள், கண்ணோட்டத்தையே நாமும் வைத்துக் கொள்வது.
Has somebody called you a bad name?
யாராவது உங்களை தவறான பெயரை சொல்லி கூப்பிட்டு விட்டார்களா?
What does it matter?
அது என்ன பொருட்டு?
Supposing ten thousand people say you're a prophet.
பத்தாயிரம் மக்கள் உங்களை பார்த்து தீர்க்கதரிசி என்று அழைக்கிறார்கள்.
Will you become a prophet?
தீர்க்கதரிசியாய் மாறிவிடுவீர்களா?
No.
இல்லை.
Supposing ten thousand people call you a devil,
பத்தாயிரம் பேர் சேர்ந்து உன்னை பிசாசு என்று அழைத்தால் நீங்கள் பிசாசாய் மாறப்போவதில்லை.
you don't become a devil. So what does it matter if other people call you?
ஆகவே மற்ற மக்கள் உங்களை எந்த பெயர் சொல்லி கூப்பிட்டால் தான் என்ன?
Supposing somebody calls me pig,
என்னை யாராவது பார்த்து பன்றி என்று அழைத்தால் உடனடியே நான் பன்றியாய் மாறிவிடுவேனா?
do I become a pig all of a sudden? No.
I can make myself a devil by the way I live.
நான் எந்த விதத்திலே வாழுகிறேனோ அதன் அடிப்படையில் நான் என்னை பிசாசாய் மாற்ற முடியும்.
I can live like a pig if I choose to.
நான் தெரிந்து கொண்டால் நான் பன்றியாக வாழ முடியும்.
But another person calling me a pig cannot make me a pig.
ஆனால் மற்ற ஒரு நபர் என்னை பன்றி என்று அழைப்பதனாலே நான் பன்றியாய் மாறிவிட முடியாது.
Another person calling me a devil cannot make me a devil.
மற்ற மனிதன் என்னை பிசாசு என்று கூப்பிடுவதனாலே நான் பிசாசாய் மாறிவிட மாட்டேன்.
So why should I get disturbed?
ஆகவே நான் ஏன் கலக்கமடைய வேண்டும்?
If they call Jesus ruler of the devils, did he become ruler of the devils?
இயேசுவை பிசாசுகளின் தலைவன் என்று அழைத்தபடினாலே இயேசு பிசாசுகளின் தலைவனாய் மாறிவிட்டாரா?
That is because they were sick.
அவர்கள் வியாதிப்பட்டிருக்கிறார்கள்.
If somebody calls me a pig, it's because he is sick.
யாராவது என்னை பன்றி என்று அழைத்தால் அவர்கள் வியாதியாயிருக்கிறார்கள்.
If somebody calls me a...
அழைத்தால் அவர்கள் வியாதியாயிருக்கிறார்கள்.
forgive them.
அவர்களை மன்னித்து விடுங்கள்.
That's how Jesus lived.
அப்படித்தான் இயேசு வாழ்ந்தார்.
God is light.
தேவன் ஒளியாயிருக்கிறார்.
There is no darkness in him.
அவரிலே இருளே இல்லை.
He is perfect love.
அவருடைய பூரண அன்பாயிருக்கிறார்.
And when he gives me his Holy Spirit,
அவர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுக்கும் பொழுது
he gives me that same love for people which I cannot produce myself.
நானாகவே உற்பத்தி செய்யக்கூடாத அவர் வைத்திருந்த அந்த ஒரு அன்பை அவர் எனக்கு தருவார்.
Now let me explain how Jesus lived on this earth.
இயேசு இந்த பூமியிலே எப்படி வாழ்ந்தார் என்பதை சற்று விளக்கிச் சொல்லுகிறேன்.
Some people think, oh, Jesus was so pure, so holy, we cannot possibly follow him.
இயேசு கிறிஸ்து அவ்வளவு பரிசுத்தமுள்ளவராயிருந்தார், அவ்வளவு தூய்மையுள்ளவராயிருந்தார், அவரை நாம் பின்பற்ற முடியாது என்று சிலர் எண்ணுகிறார்கள்.
If you say he became like us, we are degrading him.
நம்மை போல அவர் வந்தார் என்று சொன்னால் நாம் அவரை தரக்குறைவாய் பேசுகிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
Okay, let me take an example.
ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.
Supposing two missionaries come from America to Vellore to teach,
அமெரிக்காவிலிருந்து இரண்டு மிஷினரிமார்கள், அருட்பணியாளர்கள் வெள்ளூருக்கு வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
to teach the poor people in the slums here how to live cleanly and simply.
இங்கே சேரி பகுதியிலே வாழக்கூடிய மக்களிடத்திலே எப்படி தூய்மையாக துப்புரவாக வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும்படியாக வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
They are, they are both multimillionaires.
அந்த இரண்டு அருட்பணியாளர்களுமே அவர்கள் கோடீஸ்வரர்களாய் இருக்கிறவர்கள்.
But in love for the poor people in the slum in Vellore, they come to help them.
ஆனால் அந்த ஏழை மக்கள் மீது, சேரி பகுதியிலே வாழ்கிற மக்கள் மீது தாங்களுக்கு இருந்த அன்பினாலே அவர்கள் இங்கே வருகிறார்கள்.
And let's say the missionary A, he lives in a five-star hotel.
முதலாவது மிஷனரி ஏ என்பவர் அவர் இங்கே வந்து ஐந்து நட்சத்திர ஓட்டலிலே ஒரு அறையை எடுத்துக்கொண்டு அதிலே வாழ்கிறார்.
And he travels in a Mercedes-Benz car to the slum.
our அவர் மெர்சிடஸ் பென்ஸ் காரிலே உயர் ரக வாகனத்திலே அந்த சேரி பகுதிக்கு பிரயாணமாய் போகிறார்.
And he goes and preaches to the slum people.
அங்கே போய் அந்த சேரி பகுதிகளுக்கெல்லாம் அவர் போதிக்கிறார்.
You, you must live clean lives.
நீங்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும்,
You must not waste money.
பணத்தை வீணாக்கக்கூடாது,
You must keep your house all tidy.
உங்களுடைய வீட்டை எல்லாம் நீட்டாக வைத்துக் கொள்ள வேண்டும், தேவனத்தில் ஜெபிக்க வேண்டும்.
Pray to God. God bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
I'll see you tomorrow.
நாளைக்கு நான் வருகிறேன்.
That's missionary A.
இவர்தான் மிஷனரி ஏ என்பவர், அர்ப்பணியாளர் ஏ.
Now, missionary, missionary B, who's also a multimillionaire,
அர்ப்பணியாளர் பி வருகிறார். அவரும் ஒரு கோடீஸ்வரர்.
he comes and lives in that slum.
அவரோ வந்து அந்த சேரி பகுதியிலேயே அவரும் வாழுகிறார்.
And he tells them,
அங்கே சொல்லுகிறார்,
I will go to work just like you, like a day laborer in the construction site.
நீங்கள் இந்த கட்டுமான பணியிலே அனுதின கூலி வேலைக்காக போகிறீர்கள், அதே போல நானும் உங்களோடு கூட சேர்ந்து வேலைக்கு வருகிறேன்.
And I'll carry bricks and earn money like you.
நானும் உங்களைப் போலவே செங்கலை சுமந்து கொண்டு உங்களைப் போலவே பணம் சம்பாதிக்கிறேன்.
And I will earn three, four thousand rupees a month, like you,
நான் ஒரு மாதம் உங்களைப் போலவே நானும் ஒரு மாதம் எவ்வளவு பணத்தை நான் சம்பாதிக்கிறேன், மாதம் இரண்டாயிரம் ரூபாய்.
maybe two thousand rupees. And with the same money, I will live on this in this slum.
அதே நீங்கள் கிடைக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய அதே பணத்திலே நானும் இந்த சேரி பகுதியில் வாழ வாழ்கிறேன்.
And I will teach you how to live simply and clean.
எளிமையாக அதே சமயத்திலே துப்புரவாக தூய்மையாக எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறேன்.
But, but people tell him, oh, you're a millionaire.
நீர் ஒரு ஐஸ்வர்யவான், நீர் ஒரு கோடீஸ்வரர் என்று சொல்கிறார்கள்.
I am a millionaire, but I will never use my credit card.
நான் ஒரு கோடீஸ்வரன் தான், ஆனால் ஒரு காலம் என்னுடைய கிரெடிட் கார்டையோ டெபிட் கார்டையோ பயன்படுத்த மாட்டேன்.
I will only use the money I earn here.
இங்கே நான் சம்பாதிக்கிற பணத்தை மட்டுமே பயன்படுத்தி வாழுவேன்.
And he doesn't cheat.
அவர் ஏமாற்றவில்லை.
He has a credit card, but he never uses it.
அவருக்கு கிரெடிட் கார்டு இருக்கிறது, ஆனால் ஒரு காலம் அதை பயன்படுத்துவதே இல்லை.
Who will you admire more?
இப்பொழுது அர்ப்பணியாளர் ஏவையா அல்லது அர்ப்பணியாளர் பிவையா, யாரை நீங்கள் மெச்சிக்கொள்வீர்கள்?
The one, the one who lived in a five-star hotel and came to preach,
ஐந்து நட்சத்திர ஓட்டலில் வாழ்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து போதித்துக் கொண்டு போகிறவரா, அல்லது சேரியிலேயே ஒரு வீடு எடுத்து வாழ்கிறவரையா?
or the one who lived in the slum? How do you think Jesus came?
இயேசு எப்படி வந்தார் என்று எண்ணுகிறீர்கள்?
Did he come in like a five-star flesh and in a special way that is not, not like you and me?
ஐந்து நட்சத்திர ஓட்டலை போல ஒரு மாம்சத்தில் இயேசு இந்த பூமியில வந்தார் என்று எண்ணுகிறீர்களா?
Just came to preach to us?
ஏதோ நமக்கு போதிக்கும்படியாக வந்தார் என்று எண்ணுகிறீர்களா?
No.
இல்லை.
He came like missionary B.
அருட்பணியாளர் பியை போலவே அவர் வந்தார்.
He lived like us, and he never used his heavenly credit card even once.
நம்மை போலவே வாழ்ந்தார். அவர் இந்த பரலோகத்தினுடைய கிரெடிட் கார்டை ஒரு முறை கூட பயன்படுத்தவில்லை.
He said, I can call seventy-two thousand angels, but I will not call them.
எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்களை வரவழைக்க முடியும், நான் கூப்பிட மாட்டேன்.
For example, there was a fig tree,
உதாரணமாக இங்கே ஒரு அத்திமரம் இருக்கிறது.
and Jesus wanted to see if there's any fruit there.
அதிலே பழங்கள் இருக்கிறதா என்று இயேசு பார்த்தார்.
If he used his heavenly credit card,
அவர் பரலோகத்தினுடைய கிரெடிட் கார்டை பயன்படுத்தியிருந்தால்
even from hundred miles away he could say, ah, there's no fruit there.
நூறு மைல்களுக்கு அப்பால் இருந்தே இந்த மரத்திலே கனிகளே இல்லை என்று கண்டுபிடித்திருந்திருக்க முடியும்.
But he never used it.
ஆனால் அதை அவர் பயன்படுத்தவில்லை.
He had to walk, walk, walk near the tree just like you and me
உங்களைப் போலவும் என்னைப் போலவும் அவர் நடந்து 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 மரத்தின் கிட்டே போய் அண்ணாந்து பார்க்க வேண்டியிருந்தது.
and see, there's no fruit.
பழமே இல்லையே.
So, many, many examples like that.
இதுபோல பல பல உதாரணங்கள்.
I saw this.
நான் இதை பார்த்தேன்.
He was just like me.
அவர் என்னைப் போலவே வாழ்ந்தார்.
And he was never discouraged, never afraid, always full of joy.
ஒரு காலம் அதிரியப்படவில்லை, ஒரு காலம் பயப்படவில்லை. எப்பொழுதுமே சந்தோஷத்தினால் நிறைந்தவராயிருந்தார்.
Every situation he could overcome.
ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அவர் மேற்கொள்கிறவராகவே இருந்தார்.
I got faith in my heart.
என்னுடைய உள்ளத்தில் எனக்கு விசுவாசம் வந்தது.
The devil is a liar.
பிசாசு பொய்யன்.
I can follow Jesus on this earth.
இந்த பூமியிலே நான் இயேசுவை பின்பற்ற முடியும்.
I can live as he lived.
அவர் வாழ்ந்தது போலவே வாழ முடியும்.
I can face every situation. My Heavenly Father will help me.
ஒவ்வொரு சூழ்நிலையும் நான் சந்திப்பதற்கு என்னுடைய பரலோக பிதா எனக்கு உதவி செய்வார்.
I can forgive everybody who calls me a devil.
என்னை பிசாசு என்று அழைக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நான் மன்னிக்க முடியும்.
I can look at every woman with purity like Jesus looked at them.
இயேசு எப்படி பார்த்தாரோ அதே போல ஒவ்வொரு ஸ்திரீயும் பரிசுத்தமாய் நான் பார்க்க முடியும்.
I got faith.
எனக்கு விசுவாசம் வந்துவிட்டது.
I can love people who harm me.
எனக்கு தீமை செய்கிறவர்களை நான் நேசிக்க முடியும்.
I can control my tongue so that I don't get angry.
நான் கோபப்படாமல் இருக்கும்படியாக என்னுடைய நாவை நான் கட்டுப்படுத்த முடியும்.
All this faith came into my heart when I saw one thing,
இந்த விசுவாசமெல்லாம் நான் ஒன்றை பார்த்த பொழுது எனக்கு உள்ளத்திலே வந்தது.
that Jesus lived on earth just like me.
என்னை போலவே இயேசு இந்த பூமியிலே ஒரு மனிதனாக வாழ்ந்தார்.
Now I will show you that in Scripture.
நான் இதை இப்பொழுது வேதத்திலிருந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
Hebrews chapter two, verse seventeen.
எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
Then now you will understand this verse.
இப்பொழுது இந்த வசனம் உங்களுக்கு விளங்கும்.
That is why I explained it before reading this verse.
ஆகவே தான் இந்த வசனத்தை வாசிப்பதற்கு முன்பதாக நான் சற்று விளக்கங்களை கொடுத்தேன்.
Speaking about Jesus, verse seventeen, he was made, he had to be made like his brothers in everything.
இயேசுவை குறித்து பேசும்பொழுது பதினேழாம் வசனம், எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாக இருந்தது.
We are his brothers.
நாம் தான் அவருடைய சகோதரர்கள்.
He was made like us in all things.
எல்லா விதங்களிலேயும் நம்மை போலவே அவர் மாற வேண்டியதாக இருந்தது என்று எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் கடைசியிலே வாசிக்கிறோம்.
Chapter four, verse fifteen.
எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் கடைசி பகுதி,
The last part. He was tempted like us in all things,
எல்லா விதத்திலும் நம்மை போலவே அவர் சோதிக்கப்பட்டார், ஆனாலும் அவர் பாவம் இல்லாதவராய் இருந்தார்.
and he did not sin. That is why he said,
ஆகவே தான் அவர் சொல்லுகிறார்,
I am the light of the world.
நான் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறேன்.
But he also said in John nine, verse five,
அதோடு கூட யோவான் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறார்,
while I am in the world, I am the light of the world.
நான் இந்த உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்.
After I go up to heaven,
நான் இப்போ பரத்துக்கு ஏறி செல்லுகிறேன். ஏறி சென்ற பிறகு
Matthew five,
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்
verse fourteen, he told his disciples,
தம்முடைய சிஷ்யர்களுக்கு அவர் சொல்லுகிறார்,
you are the light of the world.
நீங்களே உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறீர்கள்.
Supposing somebody asks me,
யாராவது என்னை பார்த்து இப்படி கேட்கிறார்கள், உலகத்தின் ஒளி யார்?
who's the light of the world? And I say, me.
நான் தான் என்று சொல்லுவேன்.
You say, Brother Zach, you are quite proud to say that you're the light of the world.
என்ன சகோதரர் ஜாக், இவ்வளவு பெருமையுள்ளவர்களா இருக்கிறீர்களா? நான் தான் உலகத்து ஒளி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு.
I say, please turn in your Bibles to Matthew five fourteen and read it.
உங்கள் வேதத்தை மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எடுத்துக்கொண்டு பதினான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள்.
These are not my words.
இது என்னுடைய வார்த்தை அல்ல, இயேசு சொன்னார்.
Jesus said it. He said, as long as he's in the world, John nine five, he is the light of the world.
யோவான் ஒன்பது ஐந்தில் என்ன வாசித்தோம்? நான் இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன்.
Once I, once I go up, you are the light of the world.
நான் பரத்துக்கு ஏறி சென்ற பிறகு நீங்கள் தான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறீர்கள்.
Why are we afraid to say that?
ஏன் இதை சொல்லுவதற்கு நாம் பயப்படுகிறோம், தயங்குகிறோம்?
Because, because we say, oh, I will always live in sin, I have to live in darkness. Don't, don't, don't call me the light of the world.
நான் எப்பொழுதுமே பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பேன், நான் வீழ்ச்சி அடைந்து கொண்டவனாக இருப்பேன், ஆகவே என்னை பார்த்து உலகத்தின் ஒளி என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்.
We are happy with the third-rate, useless Christianity that the devil wants us to live.
பிரயோ பிரயோஜனமற்ற மூன்றாம் தரமான கீழ்த்தரமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, பிசாசு எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த வாழ்க்கையிலேயே திருப்திப்பட்டு விட்டோம்.
We are happy with the defeated, fighting, quarreling family life that all the people in the world have, we also have as Christians.
உலகத்தாரை போலவே தோற்கடிக்கப்பட்ட சண்டை போடுகிற பிரச்சனை நிறைந்த குடும்ப வாழ்க்கை வாழ்வதிலேயே திருப்திப்பட்டு விட்டோம்.
And because all the people around us and all the preachers are also living this third-rate, defeated life, we say, this is the normal Christian life.
நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பிரசங்கர்கள் எல்லாம் இதே போல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே நாமும் அதை ஒத்துக்கொண்டவர்களாய் இதுதான் சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லிவிட்டோம்.
It is not the normal Christian life.
இது சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல.
Like I said yesterday, the crooked devil has cheated you of your inheritance which Jesus purchased on the cross.
நேற்றைய தினத்தில் நான் சொன்னது போல இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்று சிலுவையிலே சுதந்திரித்த அந்த சுதந்திரத்தை பிசாசு வஞ்சித்து விட்டான், பொய்யன்.
I want to tell you, my dear brothers and sisters,
என் அருமையான சகோதர சகோதரிகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்,
I don't know whether I can convince you, my words are poor.
என்னுடைய வார்த்தைகள் அவைகள் மிகவும் எளிதாக இருக்கிறபடினாலே உங்களை நான் சொல்லி உங்களை நம்ப வைக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை.
But I wish the whole, I wish the Holy Spirit will convince you
பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு இதை நம்ப வைப்பார் என்று நான் விரும்புகிறேன்.
that you can live a life a thousand times better than the life you're living now.
இப்பொழுது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நல்ல வாழ்க்கை வாழ முடியும்.
If you will tell the devil he's a liar and start believing the word of God,
பிசாசை பார்த்து நீ ஒரு பொய்யன், நான் வேத வசனத்தின்படி வாழ ஆரம்பிக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால் வாழ முடியும்.
that we can walk as Jesus walked.
இயேசு நடந்தது போலவே நாம் நடக்க முடியும்.
God is light.
தேவன் ஒளியாயிருக்கிறார்.
And what did we read? If we walk in the light, we can plug in and have fellowship with Him.
நாம் அந்த ஒளியிலே நடந்தால் அவரோடு கூட ஐக்கியப்பட்டிருப்போம். நம்முடைய மின்சாரத்தினுடைய வயரை அதில் சொருகி வல்லமை பெறுவோம்.
And see, that bulb is like me.
அந்த பல்பானது என்னை போலதான் இருக்கிறது.
Absolutely incapable of producing even a little bit of light.
கொஞ்சம் ஒளியை கூட உண்டாக்கக்கூடாத அளவுக்கு உதவியற்ற நிலையிலே தான் அந்த பல்பு இருக்கிறது.
You are like me, I'm like you.
நீங்களும் என்னை போல இருக்கிறீர்கள், நானும் உங்களை போல இருக்கிறேன்.
We are incapable of having the life of Christ.
நாம் கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு திறனற்றவர்களாக இருக்கிறோம்.
But the moment that bulb is plugged into the socket,
அந்த மின் விளக்கை அந்த மின்சாரத்திலே இணைக்க இணைத்த உடனே
all of a sudden it, the darkness disappears.
திடீரென இருள் மறைந்து விடுகிறது.
That is what can happen when we plug in and have fellowship with God through Jesus Christ.
இதுதான் எப்பொழுதும் நடக்கும். நாம் அவரோடு கூட இணைக்கப்பட்ட இயேசுவோடு கூட நமக்கு ஐக்கியம் உண்டாகும் பொழுது
And, you know, sometimes we read of a loose contact.
சில சமயத்திலே அந்த தொடர்பு அற்று போயிருக்கும், லூஸ் கான்டாக்ட் என்று சொல்லுவோம்.
We see that sometimes in our house.
நம்முடைய வீட்டிலே சில சமயத்திலே பார்த்திருக்கிறோம்.
You plug in something and the lamp comes on and goes off, comes on, goes off.
திடீரென ஒரு தொடர்பு அது படும்பொழுது லைட் எரிகிறது, போய்விடுகிறது, எரிகிறது, போய்விடுகிறது.
And we say electricity is there.
மின்சாரம் இருக்கிறது,
Why is it coming on, going off, coming on, going off, just like many Christians?
ஏன் அநேக கிறிஸ்தவர்களைப் போல இந்த பல்பு அணைகிறது, எரிகிறது, அணைகிறது, எரிகிறது?
Sometimes very happy, sometimes very depressed.
சில சமயத்தில் சந்தோஷம், சில சமயத்தில் கவலை.
Just like the lamp goes on and off.
இந்த விளக்கு, மின் விளக்கு அணைந்து அணைந்து எரிகிறது போல
It's called loose contact.
தொடர்பு தளர்ந்து இருக்கிறது.
Loose contact with God.
தேவனோடு கூட உள்ள தொடர்பு இறுக்கமாக இல்லை, தொடர் தளதள என்று இருக்கிறது.
But it can be repaired.
அது சரி செய்யப்பட முடியும்.
You plug it in.
அதை சரி செய்து சொருகுங்கள்.
See how that light has been burning for
இப்பொழுது பாருங்கள், அந்த விளக்கு எப்படி பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கிறது.
one hour.
ஒரு மணி நேரமாக எரிந்து கொண்டிருக்கிறது.
God can do that for you.
தேவன் இதை உங்களுக்கு செய்ய முடியும்.
If we walk in the light, we have fellowship with the Father, and our sins are cleansed away.
ஒளியில் நடந்தால், தேவனோடு கூட ஐக்கியப்பட்டிருந்தால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டிருக்கிறது.
We can have the life of God manifested through us.
நம் மூலமாக தேவனுடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காண்பிக்க முடியும்.
We'll stop there today.
இன்றைய நாம் இதோடு நிறுத்திக் கொள்வோம்.
Conclude tomorrow.
நாளை தினத்தை தொடர்ந்து தியானித்து முடிப்போம்.
Please come.
தயவு செய்து நாளைக்கு வாருங்கள்.
Bring your friends
உங்களுடைய நண்பர்களை அழைத்து வாருங்கள்.
and bring your enemies too.
உங்களுடைய சத்துருக்களையும் கூட அழைத்துக் கொண்டு வாருங்கள்.
It's the best way to make them your friends.
அப்படியாவது நீங்கள் அவர்களை நண்பர்களாய் மாற்றிக்கொள்ள முடியும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Will you respond in your heart to the Word of God?
இன்று கேட்ட தேவனுடைய வார்த்தைக்கு உங்கள் உள்ளத்திலே நீங்கள் கீழ்ப்படிந்து பதில் சொல்லுவீர்களா?
Will you say, Lord, maybe I haven't understood this fully,
ஆண்டவரே, இதை நான் இன்னும் முழுமையாக விளங்கிக் கொள்ளவில்லை.
but I believe the Bible describes a life that I still don't have.
ஆண்டவரே, ஆனாலும் எனக்கு இல்லாத ஒரு வாழ்க்கையை வேதமானது விளக்கி சொல்லுகிறது. ஆண்டவரே,
And I feel the devil has cheated me of something which I can have in Christ.
கிறிஸ்துவுக்குள்ளாக நான் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியத்தை பிசாசு எனக்கு வஞ்சித்து விட்டான். ஆண்டவரே,
He has cheated me for enough number of years, but he's not going to cheat me anymore.
ஆண்டவரே, போதுமான வருஷங்கள் பிசாசு என்னை ஏமாற்றி விட்டான். இனிமேலும் அவன் என்னை ஏமாற்ற முடியாது.
Help me to see that you lived on earth like me.
ஆண்டவரே, இந்த பூமியில் என்னை போலவே நீர் வாழ்ந்து என்பதை பார்க்க உதவி செய்யும்.
And give me the power of your Holy Spirit,
உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை எனக்கு தாரும்.
and I can walk as you walked.
நீ நடந்தது போலவே நானும் நடக்க முடியும் ஆண்டவரே.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.